உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொலியில் திரு அவதார படலத்திலிருந்து முதல் பாடலை பற்றி சிந்தித்தோம். ஆயவன் ஒரு பகல் அயனையே நிகர் தூய மாமுனிவனை தொழுது அப்படின்னு. எதற்காக தொழுதான் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாரு. அதாவது தயரதன் தன்னுடைய குலகுருவான வசிஷ்டரை தொழுது தனக்கு இருக்கக்கூடிய ஒரு குறையை சொன்னான் அப்படின்னு. அதாவது கம்பராமாயணம் படித்தால் நமக்கு பக்தி பிறக்கும், ராமன் மீது அன்பு பிறக்கும், நம் தமிழ் மொழியோட அழகு தெரியும், கம்பனுடைய கவிநயம் தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டாலும் இன்றைய கால சூழலுக்கு தேவையான திறன்களை வகுத்துக் கொள்வதற்கு, வளர்த்துக் கொள்வதற்கு எப்படி குறிப்பறிந்து பேச வேண்டும், எப்படி சுருக்கமாக பேச வேண்டும், மிக முக்கியமாக நம்முடைய எண்ணத்தை எப்படி வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அது மாதிரி எண்ணற்ற பாடல்கள் இருக்கு. அந்த வகையிலும் இந்த பாடல்களை சேர்த்துக் கொள்ளலாம். அதாவது இந்த பாசிட்டிவ் ரீஃப்ரேமிங்னு சைக்காலஜி சொல்வது உண்டு. நமக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் ஆனால் நம்முடைய எண்ணத்தின் மூலமாக அதை எப்படி நேர்மைப்படுத்தி நேர்படுத்தி சொல்ல வேண்டும், அதாவது ஒரு நேர்நிலையாக சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பாடலாக இந்த பாடல் பார்க்கப்படுகிறது. இது மாதிரி நிறைய பாடல்கள் சொல்லப்பட்டாலும் ஒரு குறிப்பாக ஒரு பாடல் சொல்லிவிட்டு நம்ம பாடல்கள் செல்வோம். அதாவது நான்கு திசைகளிலும் சுக்ரீவன் வந்து வானரப்படையை அனுப்பி சீதையை தேட சொல்லும் போது தென் திசையிலிருந்து வரக்கூடிய அனுமன் சொன்ன செய்தி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். கண்டனன் கற்பினை அணிய கண்களால் அப்படின்னு. அதாவது ராமன் வந்து உயிரை கையில் பிடித்து கொண்டு சீதையை தேட சென்றவர்கள் எப்படி என்ன சொல்ல செய்தி சொல்ல போகிறார்களோ இருக்கும்போது எவ்வளவு குறிப்பறிந்து சொல்ல வேண்டும். அங்க வந்து சீதையை கண்டேன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா கண்டனன் முதல்ல நான் எடுத்தோடனே பார்த்துட்டேன் அப்படின்னு, கண்டேன் அப்படிங்கும் போதே நம்ம பார்த்தாதான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். கண்டனன் கற்பினுக்கு அணியையை கண்களால், அதாவது நான் பார்த்துட்டேன், இங்க இருந்து எப்படி போனாலோ அப்படியே இருக்கிறாள் சீதை அப்படின்னு ஒரு அழகான சொல்லிட்டு கண்களால் அப்படின்னு சொல்றாரு. நான் முதலே கண்டேன்னு தானே சொன்ன, கண்டனன் தானே சொன்ன, அப்புறம் எதுக்கு மறுபடியும் கண்களால்னா அதற்கு உரையாசிரியர்கள் சொல்றார்கள், அதாவது சீதையுடைய கண்களை வைத்துக் கொண்டு தன்னுடைய கண்களால் அந்த சீதையை கண்டேன், கற்பினுக்கு அணியாக இருக்கக்கூடிய சீதையை கண்டேன் அப்படின்னு ராமனுடைய எவ்வளவு ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தான்னா எவ்வளவு அழகாக பேச வேண்டும், இடமறிந்து பேச வேண்டும், சுருக்கமாக பேச வேண்டும் சொல்வதற்கு. அதாவது ஔவையோட ஒரு பாடல் உண்டு. அதாவது சபையில எவ்வளவு குறிப்பறிந்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கான ஒரு பாடல். கவையாகி கம்பாகி காடகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டுவலை வாசியா குறிப்பறியாதவன் நல் மரம் அப்படிங்கிறார். அதாவது குறிப்பறிந்து பேசாம இருக்கான் பத்தியா, அவன் தான் மரம், காட்டில் இருக்க மரம் அதெல்லாம் மரம் இல்லை அப்படின்னு. அப்பேற்பட்ட எவ்வளவு அழகாக பேச வேண்டும் அப்படின்னு இது போன்ற பல திறன்களை வகுத்துக் கொள்ளலாம். இந்த பாடல்ல ஒரு பாசிட்டிவ் ரீஃப்ரேமிங், தனக்கு இருக்கக்கூடிய குறையை எவ்வளவு அழகாக சொல்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். பாடலை பார்ப்போம். 60,000 ஆண்டு மாண்டுற 60,000 ஆண்டு மாண்டுற உருபகை ஒடுக்கி இவ்வுலகை ஓம்பினேன், பிறிதொரு குறையில்லை என்பின் வையகம் மறுகுறும் என்று என்பதோர் மறுக்கம் உண்டு அரோ அப்படிங்கிறாரு. அதாவது 60,000 ஆண்டு மாண்டுற, 60,000 ஆண்டு மாண்டுறனா கழிந்தது, 60,000 ஆண்டு கழிந்தது, உருபகை ஒடுக்கி உலகை ஓம்பினேன், இந்த உலகுக்கு எந்த விதமான பகையும் இல்லாமல் காத்து வந்தேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, என் பின் வையகம் மறுகுறும் என்பது ஒரு மறுக்கம் உண்டு. அதாவது மறுகுறும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கலங்குதல், எனக்கு பின்னாடி இந்த வையகம் கலங்குமோ, எதற்காக கலங்கும் அப்படின்னா இந்த வையகத்தை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னுவதற்காக அப்படின்னு. அதாவது தனக்காக சிந்திக்காமல் தன்னுடைய வாழ்க்கைக்கு, தன்னுடைய அந்திம காலத்திற்கு, தன்னை பாதுகாப்பதற்கு, தனக்கு ஈமக்கரியை செய்வதற்கு ஒரு குழந்தை வேண்டும் அப்படின்னு சிந்திப்பது ஒரு வகை. தனக்காக சிந்திக்காமல் தன்னுடைய நாடு இந்த வையகம் மறுகுறும் என்பது ஓர் மறுக்கம்னா இங்க ஒரு கலக்கம், அந்த ஒரு கலக்கம் தான் இருக்கோ தவிர மற்றபடி எனக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு எவ்வளவு அழகாக தனக்கு இருக்கக்கூடிய புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு ஒரு குறையை தன்னுடைய குலகுருவான வசிஷ்டரிடம் எவ்வளவு அழகாக சொன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். 60,000 ஆண்டு மாண்டுற உருபகை ஒடுக்கி இவ்வுலகை ஓம்பினேன், பிரிதொரு குறையில்லை என்பின் வையகம் மறுகுறும் என்பது ஓர் மறுக்கம் உண்டு அரோ. மீண்டும் மற்றொரு காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.